ஹாய் நண்பர்களே, இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி பாட்டி அம்மா வந்து வரப்பை சுத்தம் பண்ணாங்கல்ல உளுந்து போடுறதுக்காக. அன்றைக்கி உளுந்து போடுறதுக்காக சுத்தம் பண்ண வரப்பை தான் பார்த்துட்டு இந்த பாருங்கள், அந்த உளுந்து சுத்தம் பண்ணிவிட்டு உளுந்து போட்டிருக்காங்க. அந்த பாட்டி அம்மா தான் போட்டாங்க. உளுந்து முளைச்சி வந்துருக்கு பாருங்கள், வந்துருக்குதா? எல்லாம் 3 இலை, 4 இலை, 5 இலை இதை முளைச்சி வந்துருக்கு பாருங்கள். இருக்காங்க பாருங்கள், இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க உளுந்து. பார்க்குறீங்களா? அந்த பாட்டியம்மா பாருங்கள், அந்த இருக்காங்க பாருங்கள், அவங்க போடுறாங்க பாருங்கள். கையில் குச்சி வச்சுக்கிட்டு இதோ இருக்காங்க பாருங்கள், உளுந்து போடுறாங்க. இவங்க தான் இந்த இருக்காங்க பாருங்க, இந்த குச்சி வச்சுக்கிட்டு தான் உளுந்து பாருங்க. இந்த பாருங்க, இந்த குச்சி தான் இந்த பாட்டியம்மா. அதனால தான் மறந்துடாமல் பாட்டியம்மா பாருங்கள் எப்படி போடுறாங்கன்னு பாருங்கள். அதை பாருங்கள், போடுங்க, உளுந்து போடுங்க. இந்தமாரி குச்சியை வந்து ஒரு இஞ்சாவது ஆழமாக ஒரு அடி இருக்கணும், ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக போடணும். அப்போ தான் வந்து நல்லா கிளம்பும். இந்தமாரி சுத்தம் பண்ணிவிட்டு மருந்து அடிக்காமல் இயற்கையாக எந்த இதுவும் வந்து நாங்கள் எதுவும் கிடையாது, மருந்தே இல்லை. இந்தமாரி போட்டால் தான் நல்லாவும் இருக்கும், எந்த மனுஷனுக்கு எந்த இதுவும் வராது, ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால் இவங்க யார் பாருங்கள், இவங்களாம் என்ன வயசாகுது, ஏந்திரிக்கவே முடியாது, நம்மளாலே ஏந்திரிக்க முடியல. அவங்களாம் ஏந்திரிச்சு பாருங்கள் காலையிலேயே போட்டுட்ருக்காங்க. வந்து பார்த்தா உளுந்து போட்டுட்ருக்காங்க அவங்க. மறந்துடாமல் நம்ம பாட்டி அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆ சொல்லு.
என் வீடியோவை பாருங்கள், என் வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள், பாருங்கள். ஏன்னா எம்மா கஷ்டப்படுறேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு.
பாருங்கள், நான் கஷ்டப்படுறேன்.
ஆ நீங்கள்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணணும்.
பாதுகாப்பு பண்ணுங்கள்.
ஆ சப்போர்ட் பண்ணுங்கள், ஆ ஆ ரைட்.
நல்ல விதமாக உட்காந்து பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ம் சந்திப்போம்.
அடுத்த வீடியோ சந்திப்போம்னு சொல்லு.
அடுத்த வீடியோ சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ம்.